ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும் வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும் அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
மத்தேயு 17:12. எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள். உண்மைக்கும் நேர்மைக்கும் கிடைப்பது வெகுமதி அல்ல, இன்னலும் அவமானமுமே. கடவுள் நம்மை தேடி பல முறை வருகிறார். ஆனால் அவரை உணரும் எண்ணமும் மனமும் இல்லாததால் அவரை கண்டுணர முடிவதில்லை. தேடுவோரே கண்டடைவர். கடவுளுடையவர்களையும் இன்னும் உலகம் கேலி செய்கிறது, அநியாயமாய் இன்னலுக்கு உட்படுத்துகின்றது, அரக்கத்தன்மையை அரங்கேற்றிக் கொள்கிறது. கடவுளையே துன்புறுத்துபவர்கள் கடவுளுடையவர்களை துன்புறுத்துவது பெரிய காரியம் அல்ல. உண்மைக்கு நேர்மைக்கு எதிராக விளைக்கப்படும் துன்பங்களைக் கண்டு ஒளிந்து கொண்டால் சாட்சியாய் வாழ முடியாது. நெருப்பில் இட இட பொன் மெலிவது போல் அநீதிகள் பெருக பெருக விசுவாசம் ஆழப்பட வேண்டும், சாட்சிய வாழ்வு ஒளியூட்டப்பட வேண்டும். இதில் கடவுளுடையவர்களுக்கே அதிக பொறுப்பும் அக்கறையும் இருக்கிறது. உறக்க நிலையில் இருப்போர் விழித்து கொள்ளட்டும், ஜபத்தில் தன்னை உரமேற்றி கொள்ளட்டும்.
நாம ஜெபம். இயேசுவே, உண்மையை கண்டுகொள்ள உம்மில் துன்புற ஆன்ம தாகம் தாரும். இயேசுவே, உண்மையை கண்டுணர உம்மில் துன்புற ஆன்ம தாகம் தாரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால், அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும்.
நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
என்னை தேடும் அன்பே, ஊதாரி அன்பே, உயிரே இயேசுவே தலைவா.
என்னை தேடும் அன்பே, ஊதாரி அன்பே, உயிரே இயேசுவே தலைவா.
உந்தன் பிள்ளையாய் நான் வாழ, உந்தன் வழிதனில் நான் நடக்க, உந்தன் பிள்ளையாய் நான் வாழ, உந்தன் வழிகளில் நான் நடக்க, நடந்தாய் பாரம் சுமந்து, இறந்தாய் வாழும் உயிர் தந்து. என்னை தேடும் அன்பே, ஊதாரி அன்பே, உயிரே இயேசுவே தலைவா. அப்பத்தில் உணவாக தினம் தினமும் உம் சித்தத்தில் உயிர் வாழ இமை பொழுதும். அப்பத்தில் உணவாக தினம் தினமும் உம் சித்தத்தில் உயிர் வாழ இமை பொழுதும். உந்தன் பிள்ளையாய் நான் வாழ, உந்தன் வழிகளில் நான் நடக்க, நடந்தாய் பாரம் சுமந்து, இறந்தாய் வாழும் உயிர் தந்து. என்னை தேடும் அன்பே, ஊதாரி அன்பே, உயிரே இயேசுவே தலைவா.
வார்த்தையில் உரமாக உட்புகுந்து எம் நடத்தையில் கரமாக அரவணைத்து, வார்த்தையில் உரமாக உட்புகுந்து எம் நடத்தையில் கரமாக அரவணைத்து, உந்தன் பிள்ளையாய் நான் வாழ, உந்தன் வழிகளில் நான் நடக்க, நடந்தாய் பாரம் சுமந்து, இறந்தாய் வாழும் உயிர் தந்து, என்னை தேடும் அன்பே ஊதாரி அன்பே உயிரே இயேசுவே தலைவா. எண்ணத்தில் இதமாக மனம் நிறைந்து உம் இரக்கத்தில் பாவி என்னை அழைத்து, எண்ணத்தில் இதமாக மனம் திறந்து உம் இரக்கத்தில் பாவி என்னை அழைத்து, உந்தன் பிள்ளையாய் நான் வாழ, உந்தன் வழிகளில் நான் நடக்க, நடந்தாய் பாரம் சுமந்து, இறந்தாய் வாழும் உயிர் தந்து, என்னை தேடும் அன்பே ஊதாரி அன்பே உயிரே இயேசுவே தலைவா.
தினந்தோறும் அதிசயம் எனில் புரிந்து செந்தூரம் போன்றெந்தன் பாவம் அழித்து. தினந்தோறும் அதிசயம் எனில் புரிந்து செந்தூரம் போன்றெந்தன் பாவம் அழித்து. உந்தன் பிள்ளையாய் நான் வாழ, உந்தன் வழிகளில் நான் நடக்க, நடந்தாய் பாரம் சுமந்து இறந்தாய் வாழும் உயிர் தந்து. என்னை தேடும் அன்பே ஊதாரி அன்பே உயிரே இயேசுவே தலைவா.
என்னை தேடும் அன்பே ஊதாரி அன்பே உயிரே இயேசுவே தலைவா.
உந்தன் பிள்ளையாய் நான் வாழ, உந்தன் வழிதனில் நான் நடக்க, உந்தன் பிள்ளையாய் நான் வாழ, உந்தன் வழிகளில் நான் நடக்க, நடந்தாய் பாரம் சுமந்து இறந்தாய் வாழும் உயிர் தந்து. என்னை தேடும் அன்பே ஊதாரி அன்பே உயிரே இயேசுவே தலைவா.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.